இதோ கொண்டு வரேன் நீ எதை வேணாலும் மனசுல வச்சுக்கோ ஆனா சந்தேகத்தை மட்டும் மனசுல வச்சுக்க வச்சுக்காத ஏன்னா அது நம்ம குடும்பத்துக்கு ஆகவே ஆகாது இப்ப கேளு உனக்கு என்ன சந்தேகம் நான் ஒரு வேலை இறந்துட்டா செல்லம் அப்படி எல்லாம் சொல்லாத செல்லம் நான் இன்னும் அனுபவிக்க வேண்டியதுன்னு அவ்வளோ இருக்கு

அவளுக்கு நம்ம கட்டில யூஸ் பண்ண கொடுப்பியா கண்டிப்பா குடுக்கவே மாட்டேன் ஏன் அப்படி சொல்ற ஏன்னா நீ என்னோட தேவதை நீ படுத்திருந்த கட்டு அதனால அந்த கட்டில நான் எவளுக்கு குடுக்கவே மாட்டேன் ஆஹ் சரி அத விடு அவளுக்கு என் அதை எல்லாம் போட்டு கொடுப்பியாடா கண்டிப்பா குடுக்கவே மாட்டேன் அது எப்படி உறுதியும் சொல்ற ஏன்னா அது எனக்கு உன் நினைவு பொக்கிஷம் எவளுக்கு கொடுக்கவே மாட்டேன் சரி அது போகட்டும் விடு அவளுக்கு என்னோட புடவைகளை கட்டிக்க குடுப்பியாடா கண்டிப்பா கொடுக்கவே மாட்டேன் ஏண்டா ஏன் உன்னுடைய புடவைகள் எனக்கு உன் நினைவு அலைகள் அதெல்லாம் எவ்வளவு தர மாட்டாங்க சரி அதுவும் போகட்டும் விடு எனக்கு கார் ஓட்ட கத்து கொடுத்த மாதிரி அவளுக்கும் கார் ஓட்ட கத்து கொடுப்பியா சான்ஸே இல்லை நான் கார் ஓட்ட கற்று கொடுக்கவே மாட்டேன். ஏன்டா? ஏன்? ஏன்னா அவளுக்கு தான் ஏற்கனே கார் ஓட்ட தெரியுமே. அவளுக்கு தான் ஏற்கனவே கார் ஓட்ட தெரியுமே. பேட்டரியே நீக்காத மொபைலுக்கு டு எத்தனை நாளா நடக்குது. எத்தன்னால அந்த சக்காலத்தை கூட தெரியற. செம காதகி. எப்படியோ கண்டுபிடிச்சிடாலே. இதுக்கு பேரு தான் போட் வாங்குறதோ.